என்ன நெட்டம்மா, சோஃபா தான் இருக்குல்ல, இங்கே உட்காந்தா என்ன? ஏன் போய் இப்போ தரையில் உட்காந்துட்டு இருக்க?
அட சோமு, சோஃபாவில் உட்காந்தா உடம்பெல்லாம் அப்படியே ஹீட் ஆகுற மாதிரி இருக்குது. இப்படி உட்காந்தா கொஞ்சம் காத்தாட நல்லா இருக்குது, காலை நீட்டியும் நல்லா உட்கார முடியுது.
அப்படியா, இந்த சோஃபா ரொம்ப ஹீட் ஆகுதோ? சரி சரி, அடுத்த மாதம் வேற சோஃபா வாங்கி தரேன், சரியா?
அட நானே ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ தான் சோஃபாவில் உட்காடுறேன். அதுக்கு எதுக்கு சோஃபா மாற்றிக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
நெட்டவள்ளி சாப்பிட்டியாம்மா?
ஆ இப்போ தான் அத்தை சாப்பிட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆமாம், என்ன ஏதோ சோஃபான்னு பேச்சு அடிப்பட்ட மாதிரி இருந்தது?
ஆ ஆமாம்மா, இந்த சோஃபா ஹீட் ஆகுதுன்னு சொன்னா அதனால தான் அடுத்த மாதம் மாத்திரேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஏம்மா ரொம்ப ஹீட் ஆகுதோ?
இல்லை த, லைட்டாக ஹீட் ஆகுது, அதனால தான் நான் கீழே உட்காந்துருந்தேன். அதுக்கு தான் அவர் சோஃபா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எதுக்கு தான் வீணாக செலவு பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை.
பாத்தியாடா என் மருமகளுக்கு பொறுப்பை எவ்வளோ பொறுப்பாக பேசுகிறா.
அம்மா, நீ வர வர இப்போ என்னைய கவனிக்கவே மாட்டேங்கிற, அவளையே கவனிக்கிற. வந்தோடனே அவளையே சாப்பிட்டியான்னு கேட்ட, இப்போ அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, என்னை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிற.
ஆமாம் ஆமாம், நீ இப்போ தானே பிறந்த பாப்பா, உன்னை கவனிக்கிறதுக்கு. சரி சரி, என்ன சாப்பிட்டியா? ஆஃபீஸ் கிளம்பலையா நீ இன்னும்?
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். எங்கள் பாஸ் ஃபோன் பண்ணாரு, நம்ம வீட்டு வழியாக தான் இன்னைக்கு போறாராம். அதுதான் போகிற வழியில என்னையும் பிக்கப் பண்ணிக்கிறேன்னாரு. இந்த அஞ்சு நிமிஷத்தில் வந்துருவாருமா, இந்த கிளம்பிடுவேன்.
சரி சரி, அப்படியா? சரி, நானும் இந்த மாத்திரை வாங்க போகணும். ஆ போயிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். நெட்டவள்ளி தனியாக இருந்துக்குவியா?
ஆ சரி த, நான் தனியாக இருந்துக்குவேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, ஒரு பதினோரு மணிக்கு உள்ள பால் ஆற்றி வச்சிருக்கிறேன், மறக்காமல் எடுத்து குடிச்சிரு. சரி நான் வரேன். டே வரடா சோமு.
ஆ சரிங்க த, போயிட்டு வாங்க.
என்ன நெட்டவள்ளி, வர வர மாமியார் மருமக பாசெல்லாம் கூட்டிகிட்டே போகுது. எங்கள் அம்மா என்ன கூட இப்பெல்லாம் கண்டுக்கிறது இல்ல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் ஒன்றும் என்னை கவனிச்சுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க கவனிச்சுக்கிட்டா உங்களுக்கு பொறாமையாக இருக்குதோ?
பொறாமையெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக பொறாமை தான்.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க. ஏதோ கார் சத்தம் கேட்குது, உங்கள் பாஸ் வந்துட்டார் போல இருக்கே.
ஆமாம் ஆமாம், சரி நெட்டவள்ளி, பார்த்து பத்திரமா இரு. ஏதாவது நான் ஃபோன் பண்ணு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, மெதுவாக மெதுவாக போங்க. வீட்டில் எல்லாரும் ஒரு ஒரு வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்க. தனியாக இருக்க வேற போர் அடிக்குது. ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறத பார்த்தா சாப்பிட தோண மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
என்ன நெட்டவள்ளி தனியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆட கீதாக்கா, வா வா. தனியாக இருக்க போர் அடிக்குதேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், கரெக்டாக வந்தேன்.
எங்கே உன் மாமியார் தான் இருப்பாங்களே, ஆளை காணோம்.
எங்கள் அத்தை இன்னைக்கு மாத்திரை வாங்கணுமா, அதனால டவுன் வரைக்கும் போயிட்டாங்க. சோமி இப்போ தான் ஆஃபீஸ் கிளம்புனாரு. அப்புறம் மாமனார் தோட்டத்துக்கு போயிட்டாரு.
ஓ அப்படியா, அப்போ வீட்டில் யாரும் இல்லை போலையே. சரி சரி.
சரிக்கா, நீ என்ன காலையில் இந்த பக்கம் ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் வந்திருக்கிற?
அட ஒன்றும் இல்லடி, அப்படியே சும்மா காத்தாட வாக்கிங் மாதிரி நடக்கலாம் நடந்து வந்தேன். சரி பக்கத்தில் தானே உங்கள் வீடு, உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி கீதாக்கா, எனக்கே வாயெல்லாம் ஒரு மாதிரி நம நமங்குது. ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தா புளிப்பா வீட்டில் ஒன்றுமே இல்லை. அதான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். உட்காரு நீயும்.
என்னது புளிப்பா சாப்பிட்ணுமா? ஓ சரி சரி, நான் வேணா அதுக்கு ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
வர வழியில் ஒரு மாங்காய் தோப்பு பார்த்தேன், நல்லா கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குதுடி. வேணா வரியா? ஆளுக்கு ரெண்டு பறித்து சாப்பிடுவோம்.
அப்படியா? திருட்டு மாங்காய் நல்லா ருசியாக தானே இருக்கும். சரிக்கா, எங்கள் வீட்லேயும் யாரும் இல்லை, இதுதான் சரியான நேரம். சரி வா போகலாம்.
அடேங்கப்பா, எங்க வீட்டு பக்கத்துல இவ்வளோ பெரிய தோப்பு இருக்கா? இவ்வளோ நாள் இது எனக்கு தெரியாம போச்சே.
ஆமாம் ஆமாம், நானும் இத்தனை நாள் கவனிச்சதே இல்லடி, இன்னைக்கு தான் பார்த்தேன். சரி இரு, ஆளுங்க யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். தூரத்தில் அங்கே ஏதோ டிராக்டர் நிற்கிது, அவங்க ஒன்றும் கவனிக்கிற மாதிரி தெரியலை. ஏன் அங்கே ஒரு வண்டி நிற்கிதுடி, ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே சீக்கிரம் வாங்கிட்டு ஓடிடுவோம். அதுவும் இல்லாமல் உன் வளர்த்திக்கு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், கொஞ்சம் குனிஞ்சே வாம்மா.
அட என்ன கீதாக்கா, நீ குள்ளமா இருக்கேன்னு என்னையும் குனிய விட்டுட்ட பாத்தியா?
அதுக்கு தான் சொல்கிறது, இப்படி பனை மரம் மாதிரி நெடு நெடுன்னு வளரக்கூடாதுன்னு.
அட போக்கா, இப்போ போகும்போது மரத்துல மாம்பழம் மேலே இருந்ததுன்னா எட்டி நான் தான் பறிக்கணும் பார்த்துக்க, அதையும் பார்த்துக்க.
அதுவும் கரெக்டு தான். சரி வா வா, பேசிட்டே லேட் ஆயிர போகுது. ஆ இந்த மரத்தில் நல்லா காய்ச்சிருக்குது நெட்டவள்ளி, நம்ம பறிக்கிறதுக்கு தோதா நல்லா கீழேயே தொங்குது, இதிலே பறிச்சிடுவோமா?
ஆ சரிக்கா சரிக்கா, நல்லா தான் இருக்கு, குத்து குத்தா தூங்கு தூங்குதே. ஆ நாலஞ்சு மாங்காய் பறிச்சு போடு.
சரி சரி, கீழே பார்த்து காலவை சரியா, முள்ளு கல் இது குத்தி கத்திர போகிற, அப்புறம் தோட்டக்காரன் வந்துடுவான். வர மாட்டேங்குதா. எப்பாடா, ஒரு கொத்துனாலும் நல்லா கொத்தோட இருக்கே. ஆ இது போதும். புடி நெட்டவள்ளி, அப்படியே எடுத்துட்டு ஓடு ஓடு, சீக்கிரம் ஆள் பார்க்கறதுக்குள்ளேயும் வெளியில் ஓடு.
அடேங்கப்பா, சூப்பர் கீதாக்கா, சூப்பர் சூப்பர். என்ன கீதாக்கா அந்த வண்டி அங்கேயே நிற்கிது?
அது நின்னா நமக்கு என்னடி, அதான் யாரும் பார்க்கலல்ல. போ போ, சீக்கிரம் போ, மாட்டிக்க போகிறோம்.
என்ன உமா, அங்க போறத பார்த்தா நம்ம நெட்டச்சியும் கீதா மாதிரி தெரியுது. ஆமாக்கா, அவளுங்களே தான். என்னது கையில மாங்காய் தூக்கிட்டு போறாளுங்க? ஓ, மாங்காய் திருடிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். பேசாம நம்மளும் போய் பறிச்சுட்டு ஓடிடுவோமா? ஆ சரிக்கா சரிக்கா, வாங்க. எங்க போய் பிடுங்கினானுங்கன்னு தெரியலையே, வாங்க நம்மளும் கொஞ்சம் பிடுங்கிட்டு போவோம். ஆ ஓடு ஓடு, வேகமா ஓடு. இந்த மரத்துல தான் பறிச்சுட்டு போறாளுங்கன்னு நினைக்கிறேன். சரி, நிறைய தானே இருக்கு. சரி, ஒரு பத்து பதினஞ்சு பிடுங்கிட்டு போவோமா? ஆமாக்கா, ஒரு இருபது மாங்காயை பிடுங்கணும்னா வச்சுக்கோ, போற வழியில பள்ளிக்கூடம் இருக்குது. ஆ அப்படியே வித்துட்டு போனோன்னா வச்சுக்கோ, கை செலவுக்கு ஆயிரும். சரி வா வா. ஆமா உமா, சரியா சொன்னேன். ஏ போதும்டி போதும், ஆள் வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் வா. ஓடுக்கா ஓடுக்கா, ஏதோ செருப்பு சத்தம் கேக்குது.
ஏ இந்தாருமா இந்தாருமா, நில்லுங்கம்மா. யாரும்மா அது மாங்காய் பிடிங்கிட்டு ஓடுறது? நில்லுமா, யாரும்மா அது?
ஐயோ உமா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா, பாத்துட்டாங்க போல. ஐயோ கிழவன் பாத்துட்டான்க்கா, திரும்பி பார்க்காம ஓடுக்கா, முகத்தை பாத்துட போறாரு. ஓடு ஓடு, கண்ணாடி போட்டிருக்காரு, கண்ணு தெரியாது, எஸ்கேப் ஆயிடலாம்.
ஐயோ, யாருன்னு ஒழுங்கா அடையாளம் எல்லாம் பார்க்காம விட்டுட்டோம். என்ன பண்றது இப்ப? கையில நிறைய மாங்காய் பிடிங்கிட்டு போன மாதிரி இருக்குது. பேராண்டிக்கிட்ட தான் சொல்லி ஏதோ கேமரா வச்சிருக்கேன்னு சொன்னானே, என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க சொல்லணும். ஹலோ தம்பி, எங்கப்பா இருக்க? ஆ நான் அந்த தோட்டத்தில் இருக்கேன். யாருன்னே தெரியலப்பா. ரெண்டு பேரு மாங்காயை பிடுங்கிட்டு ஓடுற ஆளுங்க. ஆமா, நான் எங்கிட்டு ஓடி போய் பிடிக்கிறது? நானும் கத்துறேன், நிக்காம ஓடுற ஆளுங்க. ஆமா ஆமா, கையில அம்புட்டு மாங்காப்பா. என்னன்னு ஏதோ ஃபோன்ல ஏதோ கேமரா இங்க செட் பண்ணி வச்சிருக்கேன், நீ கொஞ்சம் யாருன்னு பார்க்க முடியுமா அதுல? ஆ ஆளை பிடிச்சிடலாமா? ஆ சரி சரி, கொஞ்சம் பாருப்பா கொஞ்சம் பாருப்பா. ஆ இந்த பாரு, நான் வீட்டுக்கு தான் வரேன்.
எம்புட்டு திமிரு இருக்கும் இவளுங்களுக்கு. பட்ட பகல்ல ஆள் நடமாட்டம் இருக்கும்போதே இப்படி புடுங்கிட்டு ஓடுறாளுங்க. யாருன்னு மட்டும் இன்னைக்கு தெரியட்டும், பஞ்சாயத்துல கூட்டி நிக்க வச்சிடுறேன்.
என்ன கீதா நெட்டவள்ளி வரும்போதே கையில மாங்காய் தூக்கிட்டு வரீங்க?
நெட்டவள்ளி, இது திருட்டு மாங்கானுமா பாக்கியாக்காக்கு தெரிய வேணாம் சரியா?
ஆமாம் ஆமாம், பாக்கியாக்கா ரொம்ப நேர்மையான ஆளாச்சே, வேணாம் வேணாம் சொல்ல வேணாம்.
என்னடி நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் அங்க திரும்பி நின்னு பேசிட்டு இருக்கீங்க.
அட பாக்கியாக்கா, வர வழியில் மாங்காய் வித்துட்டு இருந்தாங்க. சரி நல்லா இருக்குதே, உப்பும் காரமும் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்க்கா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படியா? சரி சரி, கொண்டாங்க, நான் நறுக்கி உப்பும் காரமும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ இந்தாங்கக்கா, நல்லா உப்பையும் ஆ காரத்தையும் நல்லா போட்டு கொண்டுட்டு வாங்க, நல்லா கலக்கி கொண்டு வாங்க.
சரிடி சரிடி.
அக்கா அதுக்குன்னு எல்லா மாங்காயும் வெட்ட வேணாம்க்கா, ரெண்டு மட்டும் போதும், மித்ததெல்லாம் நீங்கள் குழம்புல போட்டுக்கோங்க.
அப்படியா? சரி சரி, நான் கூட இந்த மீன் குழம்புக்கு ரெண்டு மாங்காய் வாங்கணும்னு நினைச்சேன். சரி அப்ப நான் இதை வச்சுக்கிறேன். ஏண்டி விற்கிறவங்க இலை தலையோடவா விற்கிறாங்க, இதை கூட பறிச்சு போட மாட்டாங்களோ?
அட அவங்களுக்கு என்ன அவசரமோ. சரிக்கா, அதை நீங்கள் எடுத்து போட்டுங்களேன்.
என்னென்னமோ சொல்றீங்க. சரி சரி.
நெட்டவள்ளி, பாக்கியா அக்கா கண்டுபிடிச்சிருவாங்களோ இது திருட்டு மாங்கான்னு?
அது எப்படிக்கா கண்டுபிடிப்பாங்க? அவங்க என்ன நேரில் வந்து பார்த்தாங்க, நம்ம சொல்லாமல் அதெல்லாம் தெரியாது. பேசாம இரு, நீயே வாய் கொடுத்து மாட்டி விட்றாத.
ஆ இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்கம்மா.
சூப்பர் பாக்கியாக்கா, நல்லா பீஸ் பீஸாக கொண்டு வந்திருக்கிறீங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு, நாக்கெல்லாம் எச்சி ஊறுது.
ஆஹா, எச்சி ஊறுது.
சரி சரி, பொறுமையா ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ம் ஆஹா, என்ன ருசி என்ன ருசி, ம் பிரமாதம்.
அட கீதாக்கா, திருட்டு மாங்காய் ருசி இல்லாமல் இருக்குமா என்ன?
என்னடி சொல்ற, திருட்டு மாங்காவா? எங்கடி திருடுனீங்க?
சரி, இதுக்கப்புறம் உங்ககிட்ட மறைக்க முடியாது, உண்மையை சொல்லிடுறோம். வர்ற வழியில் ஒரு மாமரத்தில் நிறைய மாங்காய் கரைச்சிருந்துச்சுக்கா, அதான் சாப்பிடும் போல இருந்ததுன்னு பறிச்சுட்டு வந்துட்டோம்.
எங்கடி இப்படி பண்றீங்க? பத்து ரூபாய் கொடுத்தா மாங்காயாச்சு, எதுக்கு இப்படி தேடி சாப்பிடணும்? ஆ சொல்லு. சரி பன்னெண்டு தான் பண்ணினீங்க, நம்ம தாத்தாவோட தோப்புல தான் போகலையே, அந்த பக்கம்லாம் போயிடாதீங்கடி, சுத்தி இப்ப கேமரா வச்சிருக்காங்களா?
எனக்கா சொல்ற, கேமரா வச்சிருக்காங்களா?
கேமரா வச்சிருக்காங்களா? ஐயோ
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏன்டி இப்படி இவ்வளவு சாக்காகுறீங்க?
கீதாக்கா, படம் போட்டுல காட்டுவாங்க.
ஐயோ, இதை கவனிக்காமையா போயிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துருக்கணும்.
இவ்வளவு ரெண்டு பேரும் ஏன் இப்படி பதறாளுங்க? ஒருவேளை அங்கதான் போயிருப்பாளுங்களோ?
எப்பா பேராண்டி, தோட்டத்துக்கு வந்து களவாண்டது யாருன்னு பாத்தியாப்பா?
ஆ தாத்தா, அதுதான் செக் பண்ண போறேன் தாத்தா, வாங்க பாப்போம் யாருன்னு ரெண்டு பேரும் சேர்ந்தே பாப்பா. உட்காருங்க இப்படி.
ஆ எனக்கு என்னமோ அந்த முக்காட்டை பார்த்தோன்னே சுந்தரி மாதிரி, அந்த சுடிதார் போட்டிருக்கல பார்த்தேன், எனக்கு ஏதோ உமா மாதிரி தான் தெரியுது. சரி, சரியா பார்க்காம எதுவும் சொல்லக்கூடாது இல்லையா? ஆ சரி, நீ ஓபன் பண்ணு, யாருன்னு பாக்குற.
தாத்தா நீங்க சொன்னவங்க இவங்களான்னு பாருங்க.
அட, இந்த சிரிக்கிக தான். ஆ நான் நினைச்சது கரெக்டு தான் போல. ஆமா ஆமா, அந்த சுந்தரியும் உமாவும் தான் வந்துட்டு போயிருக்கிறாளுங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி இன்னைக்கு பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதுதான். இப்படியே விட்டா ஒன்றும் சரிப்பட்டு வராது. தோட்டத்துல மாங்காய் களவாண்டு போறதுக்கெல்லாம் இவளுங்க தான் காரணமோ?
ஆ இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் போறாங்க. தாத்தா இவங்க யாருன்னு பாருங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க தான் வந்துட்டு போயிருக்காங்க.
அட, அது நம்ம வள்ளியோட மருமகன் நெட்ட வள்ளி இல்ல?
கூட இருக்கிறது கீதா மாதிரி இருக்குது. ஓ, இவளுங்களும் இந்த வேலையில தான் இருக்காளுங்களா? சரி சரி. ஆ, இன்னும் எத்தனை பேருன்னு தெரியலையே.
அவ்வளோதான் தாத்தா, புள்ள பார்த்தாச்சு. இவங்க நாலு பேர் தான் வந்திருக்காங்க. வேற நம்ம கூட அங்கே தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க தான் இருக்காங்க, வேற யாரும் வரல.
சரி பேராண்டி, அப்போ நான் அந்த பஞ்சாயத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் தாத்தா இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து கூட்டிக்கிட்டு? அவங்க வீட்டில் போய் சொல்லி பாருங்க, நேரில் சொல்லி பாருங்க தாத்தா, இப்படிலாம் பண்ணாதீங்கன்ட்டு. இதுக்காக பஞ்சாயத்தெல்லாம் கூட்டாதீங்க தாத்தா, நல்லாவா இருக்கு?
அட போடா, நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியாது.
நம்ம சொன்ன அந்த தாத்தா கேட்கவா போறாரு? சரி, நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.